நொன்னன் சீமான் வாயில வடை சுடுறவர் மட்டும் இல்லை, கொஞ்சம் ஏமாந்தா 5 நிமிஷத்துல வாயில ஒரு வடை கடையவே நடத்தி காட்டிடுவாருங்கிறது நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். 5 நிமிஷம் தான், வெறும் 5 நிமிஷம் போதும் அண்ணனுக்கு, அவ்வளவுதான். விவசாயத்தை அரசு உடைமை ஆக்கிடுவாரு, அத்தனை விவசாயிகளையும் அரசு ஊழியர்கள் ஆக்கிடுவாரு, பல கோடி பனைமரத்தை நட்டுருவாரு, அதிலிருந்து பனை பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து ஆயிரக்கணக்கான கோடிகளை அந்நிய செலாவணியாக கொண்டு வந்துருவாரு. அப்புறமா மா பலா வாழைன்னு ஏகப்பட்ட மரங்களை தமிழ்நாடு முழுக்க நட்டு வளர்த்து ஓவர் நைட்ல தமிழ்நாட்டை அப்படியே பசுமை போர்வையால போத்திடுவாரு. இப்படி பருவம் தவறி பெய்கிற மழைகளை தடுத்துருவாரு. புயல் வெள்ளம் மாதிரியான இயற்கை பேரழிவுகளை எல்லாம் ஓவர் நைட்ல தடுத்து அதாவது அப்படியே நிப்பாட்டிடுவாரு. பழைய பருவ காலங்களையெல்லாம் பக்காவா இப்பயும் செயல்படுற மாதிரி மாத்திடுவாரு. அதாவது கரெக்டான காலத்துக்கு மழை பெய்யும், கரெக்டான காலத்துக்கு வெயில் அடிக்கும், கரெக்டான காலத்துக்கு குளிர் அடிக்கும், எல்லாமே பக்காவா நடக்கும். இது எல்லாமே செய்யறதுக்கு அண்ணனுக்கு தேவைப்படுறது எவ்வளவுன்னா 5 நிமிஷம். வெறும் 5 நிமிஷம் தான். ஏன்னா இதையெல்லாம் பிராக்டிக்கலாக செய்ய போறாப்புல, சும்மா வாயில பேசுறது தானே. வாயில பேசுறதுக்கு 5 நிமிஷமே அதிகம் தானே. அத்தனையும் அண்ணன் 5 நிமிஷத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் அப்படியே ஒரு மாதிரி கற்பனை உலகமா மாத்திடுவாரு. நம்ம கற்பனை கெட்டாத விஷயங்களை எல்லாம் அண்ணன் 5 நிமிஷத்துல சாதிச்சு காட்டிடுவாருன்னு வைங்க. இதை தாண்டி பிராக்டிக்கலா பார்த்தோம்னா நொன்ன பேச்சுக்கும் செயலுக்கும் இந்த பக்கம் சம்பந்தமே இருக்காது. விவசாயத்தை பத்தி வாயிலேயே பேசுற நொன்ன கால் ஏக்கர்ல கத்திரிக்காய் போட்டு இது வரைக்கும் யாரும் பார்த்தது கிடையாது. மரங்களுக்கு மாநாடு போடுற நொன்ன இது வரைக்கும் மரம் வளர்த்து யாரும் பார்த்தது கிடையாது. அந்த பக்கம் கல் என்னோட காலை உணவுன்னு பேசுற நொன்ன தன் மனைவிக்கோ மகனுக்கோ கல்லை காலை உணவாக கொடுத்து அவங்க அதை குடிக்கிற அழக, அதனால அவங்களுக்கு கிடைக்கிற பலன்களை பார்த்து நொன்னம் பூரிச்சு போனதெல்லாம் இது வரைக்கும் எந்த செய்தியும் கிடையாது. நொன்னனோட உருட்டுல இது ஒரு வகையான உருட்டு. அதாவது சொல்றது மட்டும்தான், செய்யறதுங்கிறது சுத்தமாக கிடையாது. நொன்ன உருட்டுல இன்னொரு உருட்டு இருக்குது, அது ஒரு தினுசான உருட்டு. அதாவது நொன்ன இந்த பக்கம் சொல்றதுக்கும் அந்த பக்கம் செய்யறதுக்கும் சுத்தமாக சம்பந்தமே இருக்காது. இது ஒரு மாதிரி நேர் எதிராக இருக்கும். சொல்றது வடக்கேன்னா போறது தெற்கையா இருக்கு, இல்லைன்னா தென்மேற்கு திசையா இருக்கும். ஒரு மாதிரி சம்பந்தமே இல்லாம இருக்கும். ஒரு பக்கம் ஐயையோ மலையை வெட்டுறாங்க, பாறையை குடையிறாங்க, அநியாயம் பண்றாங்க, அக்கிரமம் பண்றாங்க, இயற்கை தாயின் மார்பையே அறுக்கிறாங்க, அநியாயம் அக்கிரமம்னு ஒப்பாரி வைக்க வேண்டியது. இன்னொரு பக்கம் அந்த பாறைகளை உடைச்சி ஜல்லியாக்கி போட்ட ரோட்ல பார்ச்சூனர் காரில் பகுமானமா போக வேண்டியது. இந்த பக்கம் நம்ம முப்பாட்டனுங்களோட மாட்டு வண்டியை பத்தி, கட்ட வண்டிகளை பத்தி பெருமை மிகு கதைகளை கட்டுக்கட்டா அவிழ்த்து விட வேண்டியது. அதே நேரம் அந்த பக்கம் அமெரிக்காக்கார ரைட் பிரதர்ஸ் கண்டுபிடிச்ச போயிங் கம்பெனி விமானத்துல தான் போயிட்டு வர்றதுன்னு வைங்க. மதுரையிலிருந்து சென்னைக்கு கூட நொன்ன மாட்டு வண்டியில் போக மாட்டார், நம்ம முப்பாட்டங்களோட கட்ட வண்டியில் போக மாட்டாப்புல, ஃப்ளைட்டில் தான் போவார். போகிறது போயிங் விமானத்தில். பேசுகிற பெருமை என்பதுன்னா கட்ட வண்டிகளை பற்றி. இப்படி நொன்ன ஏரின் பெருமைகளை பற்றி பேசிக்கிட்டு பீரா குடிச்சு தள்ளுற கதையெல்லாம் நாம் தொடர்ச்சியாக பார்த்து வந்த ஒன்று தான் வைங்க. இதில் புதுசாக ஒரு ஐட்டம் சேர்ந்துருக்குது. அதாவது 2 நாளைக்கு முன்னாடி நொன்னங்கிட்ட ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டரை இந்த தெருநாய்கள் பிரச்சனை சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்க, ஐ மீன் அண்ணன் வாயை கிண்ட நொன்ன வழக்கம் போல அள்ளி விட்டுருக்கிறாரு. அதே எல்லாரும் வெளிநாட்டு நாயை வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கறதுனால அது தெருநாயா மாறிடுச்சு. எது நாட்டு நாய் தெருநாயா மாறிடுச்சு. இதுதான் நாட்டு நாய்கள் தெருநாய்களா மாறி போன அவலத்துக்கு உண்டான முக்கியமான காரணம். இது அநியாயம் அக்கிரமம் அப்படின்னு நொன்ன ஒப்பாரி வைக்க ஒட்டுமொத்த இன்டர்நெட்டும் நொன்னனுக்கு எதிராக இறங்கிருச்சு. என்ன நொன்ன அவர் வீட்லயே வெளிநாட்டு ரக நாய்களை தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு வைங்க.
தெரு நாய்ன்னு நீங்க சொல்றீங்க, அதுதான் நம்ம வீட்டு நாய், அதுதான் நாட்டு நாய். நம்ம வெளிநாடுகள்ல இருக்கிற இந்த உயர்தர நாயை வீட்டுக்குள்ள கொண்டு வந்தோடனே நம்ம ஆளு ரோட்டுக்கு வந்துட்டான், அவன் தெரு நாய் ஆயிட்டான்.
உண்மையில இதுக்கு முட்டா தம்பிகளாலேயே முட்டு கொடுக்க முடியல. அவனுங்களே நொன்னனை ஒரு மாதிரி கொலவெறியோட தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. என்ன ஏன்னே இப்படி அநியாயம் பண்றீங்க, நாய் வளர்க்குறதுன்னு ஆகி போச்சு, அதை நாட்டு நாயாக வளர்த்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி வெளிநாட்டு நாயெல்லாம் வாங்கி வளர்க்குறீங்க, அதை வீடியோவை வேற எடுத்து போட அனுமதிக்கிறீங்க, என்னன்னே பித்தலாட்டம் இதெல்லாம், இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க முடியாதுன்னு அவனுங்களே ஒரு மாதிரி மூக்க சிந்திக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனால் கூமுட்ட தம்பிகளுக்கு இதில் தெரியாத புரியாத விஷயம்னு ஒன்று இருக்குது. அதாவது அடிப்படையில் நாட்டு நாய் வளர்க்குறதுங்கிறது பல வகையில் பெனிஃபிட்டான ஒரு விஷயம்தான். ஏன்னா அதுக்கு செலவு கம்மி, இந்த நாய்களை விட அதோட விசுவாசம்ங்கிறது கூட, அது இன்னும் பல வகையில் பாதுகாப்பாக இருக்கும். நாட்டு நாய்கள்ங்கிறது எல்லா வகையிலையும் எக்கனாமிக்காகவும் இன்னும் பிற செக்யூரிட்டி வைஸாகவும் அது சேஃப்டி தான் வைங்க. இதெல்லாம் நொன்னனுக்கு தெரியாதா? நொன்னனுக்கு இதெல்லாம் நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு நொன்ன நாட்டு நாய்களை வளர்க்காம இப்படி வெளிநாட்டு ரக நாய்களை வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னா இப்படி விமர்சனமெல்லாம் வரும்னு தெரிஞ்சே நொன்ன அதை பண்றாருன்னா அதுக்கு பின்னாடி ஒரு அழுத்தமான காரணம் இருக்குது. அதுதான் கூமுட்ட தம்பிகள் உட்பட நாட்டில் பல பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம். அது என்னன்னு நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது அடிப்படையில் நாட்டு ரக நாய்கள் வந்து ஆக்ரோஷமானவை, மூர்க்கமானவை. இந்த ஃபாரின் பிரீட் நாய்களோட கம்பேர் பண்ணும்போது நம்ம நாட்டு நாய்கள்ங்கிறது பல வகையில் கொஞ்சம் மூர்க்கமாக தான் இருக்கும், கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் இருக்கும். அது காட்டுற விசுவாசமும் அதே மாதிரி அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதோட அடிப்படைங்கிறது இந்த மாதிரி வெளிநாட்டு ரக நாய்களோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆக்ரோஷம் அதிகமாக தான் இருக்கும். இந்த ஆபத்தை உணர்ந்து தான் நொன்ன அந்த நாய்களை வளர்க்கலை, ஐ மீன் நாட்டு நாய்களை வளர்க்கலை. ஏன்னா திடீர்னு அதுக்கு ஒரு நாள் மண்டைக்கு சுருன்னு ஏறி இல்லை வேற ஏதாவது காரணங்களுக்காக திடீர்னு அதுக்கு ஒரு வெறி பிடிக்க போய் பட்டுன்னு பிடிச்சி நொன்னனையே கடிச்சு வச்சிருச்சுன்னா அது பேராபத்தா போய் முடியும்ல. அந்த வகையில் இந்த நாய்கள்கிட்ட அந்த ரிஸ்க்குங்கிறது கம்மி. அதாவது வெளிநாட்டு ரக நாய்கள்கிட்ட அந்த ரிஸ்க்குங்கிறது நாட்டு நாய்களோட கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு கம்மி. ஏன்னா அடிப்படையிலேயே அதெல்லாம் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமானவை கிடையாது. ஆனால் நாட்டு நாய்கள் அப்படி கிடையாது. அது அடிப்படையிலேயே ஆக்ரோஷமானவைகளாக இருக்கிறதுனால திடீர்னு ஒரு நாள் ஏதாவது மண்டைக்கு சுரீர்னு ஏற போய் இல்லை ஏதோ ஒரு தப்பு நடக்க போய் பட்டுன்னு ஓனரையே பிடிச்சி கடிச்சு வச்சுச்சுன்னா அது பேராபத்தா போயிரும்ல. ஏன்னா நொன்னை அனுதினமும் செய்கிற விஷயம் தானே. நொன்னை கூமுட்ட தம்பிகளையே அப்பப்போ பிடிச்சி வெளுக்கிறது இல்லையா, வாய்க்கு வந்த மாதிரி பேசுறது இல்லையா, முட்டா புண்ணையானுங்க கிறுக்கு கூந்தலாடுங்கன்னு தன் சொந்த தம்பிகளையே நொன்னை வாய்க்கு வந்தபடி பேசுறாரா இல்லையா? யார் நொன்னனோட வளர்ச்சிக்காக அனுதினமும் உழைக்கிறாங்களோ, அண்ணனை அதிபராக்கி அழகு பார்க்கணும்னு அனுதினமும் அந்த கட்சிக்காக வேலை செய்கிறாங்களோ அவங்களையே நொன்னை அப்பப்போ பிடிச்சி கடிச்சு வைக்கிறாரா இல்லையா? இதையே அந்த நாய்கள் பண்ணாதுங்கிறதுக்கு என்ன கேரண்டி? அது நடக்கக்கூடாதுன்னா இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நொன்னன் தவிர்த்துட்டாரு, அவ்வளவுதான். ஆனா ஒன்னுடா கூமுட்ட தம்பிகளா, நொன்னனுடைய பித்தலாட்டம்ங்கிறது பட்டவர்த்தனமா இப்படி வீடியோ ஆதாரத்தோட வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நொன்னனுக்கு நீங்க முட்டு கொடுப்பீங்க, நொன்னனை ஒரு புரட்சிகரமான அரசியல்வாதின்னு நம்புவீங்க, எங்களையும் நம்ப சொல்லுவீங்கன்னா உங்கள்கிட்ட எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் எப்பயும் சொல்றது தான், போங்கடா போங்கடா, அடுத்த ஜென்மத்திலேயாவது ஆறறிவு இருக்கிற மனுஷனா பொறந்து தொலைங்கடா, பூமிக்கு பாரம் இல்லாம இருந்து தொலைங்கடா, அவ்வளவுதான். அப்புறம் இந்த கவின் ஆணவ படுகொலையை ஒட்டி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் பெ. சண்முகம் சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அதாவது சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு சமூக ரீதியான அச்சுறுத்தல் இருக்குதுன்னு பயந்தீங்கன்னா நேராக எங்கள் கட்சி ஆபீஸுக்கு வாங்க, நாங்களே உங்களுக்கு பாதுகாப்பாக அந்த திருமணத்தை பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இது சம்பந்தமா நொன்னங்கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வியை கேட்க அதுக்கு நொன்ன அள்ளி விட்டுருந்தாரு. பாருங்க, இப்பெல்லாம் கட்சி ஆபீஸ் எல்லாம் கல்யாண மண்டபமா மாறிட்டு இருக்குது. இதெல்லாம் என்ன பெரிய புரட்சி, இதனால எல்லாம் என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுது <laughs> அப்படின்னு கேவலமா நெம்ப நெம்ப கேவலமா ஒரு சிரிப்பு சிரிச்சிருக்கிறாரு.
அதான் கட்சி அலுவலகங்கள் கல்யாண மண்டபமா மாறிக்கிட்டு இருக்கு. அதுல மகிழ்ச்சி தான். என்னன்னா அதுல என்ன பெரிய சீர்திருத்தம் இருக்கு? இது ஒரு பெரிய சேவையா?
உண்மையில தோழர் சண்முகத்தோட அந்த கருத்துங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒண்ணு. ஏன்னா அந்த பக்கம் RSSம் பிஜேபியும் எப்படியாவது இந்த ஜாதி சிஸ்டத்தை பழைய மாதிரி ஸ்ட்ரென்தன் பண்ணிடணும், பழைய மாதிரி வலுவா ரீஸ்ட்ரக்சர் பண்ணிடணும்னு பிளான் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் சண்முகம் இப்படி ஒரு விஷயத்தை தைரியமாக சொல்லியிருக்கிறாருன்னா இதை நாம வரவேற்றே ஆகணும். ஒரு பக்கம் அது திமுக அதிமுக, நேற்று புதுசாக அரசியலுக்கு வந்த இந்த கோமாளி விஜய் வரைக்கும் இவங்க யாராலையும் இந்த ஆணவ கொலை சம்பந்தமாக அபிஷியலாக பேசவே முடியல. ஏன்னா நம்ம ஊர் ஓட்டரசியலுங்கிறது அப்படி இருக்குது, சாதியும் ஓட்டரசியலும் ஒன்னா பின்னி பிணைஞ்சிருக்கிறதுனால இவங்களாலையெல்லாம் அது குறித்து எதையும் பேச முடியல. அதே நேரம் அந்த பக்கம் பிஜேபி எல்லாரையும் இந்துக்கள்னு சொல்லி ஒரு மாதிரி ஏமாத்தி ஜாதி சிஸ்டத்தை ஸ்ட்ரென்தன் பண்ற வேலையை ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்குதுன்னு வைங்க. இந்த சமயத்துல தோழர் சண்முகம் தைரியமா இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக அவரையும் அவருடைய கம்யூனிஸ்ட் கட்சியும் பாராட்டணும்னு வைங்க. இந்த விஷயத்துல சண்முகம் பெரியாரிஸ்டுகளோடைய பல இடங்கள்ல முரண்படுறாருன்னு வைங்க.
அதுல எல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா எல்லாமே நல்ல நோக்கத்துக்காக பேசப்படுறவை தான். கம்யூனிஸ்டுகளோட பெரியாரிஸ்டுகள் முரண்படுறதுங்கிறது இன்னைக்கு நேற்று நடக்கிறதில்ல. பெரியாரே பல விஷயங்கள்ல கம்யூனிஸ்டுகளோட முரண்பட்டிருக்கிறாரு. அது எல்லாமே ஒரு மாதிரி நட்பு சண்டை மாதிரி தான், நல்ல நோக்கத்துக்காக நடக்கிற சண்டைகள் தான், நல்ல நோக்கத்துக்காக நடக்கிற கருத்து மோதல்கள் தான். அதனால அந்த சிக்கல் எல்லாம் பெருசா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதையெல்லாம் தாண்டி நொன்னன் சீமானுக்கு தோழர் சண்முகத்தோட அந்த கருத்தை வரவேற்கிறேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை, என்ன கூந்தல் பிரச்சனை இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். ஏன்னா நொன்னனுக்கு காங்கிரஸும் திமுகவும் தானே ஜென்ம விரோதி, கம்யூனிஸ்டுகள் இல்லையே. கம்யூனிஸ்டுகள் பண்ணுனா என்ன, யார் பண்ணா என்னங்க? நல்ல விஷயம் பண்ணா யார் பண்ணாலும் பாராட்டுறேன், கம்யூனிஸ்டுகளோட அந்த அறிவிப்பை நான் வரவேற்கிறேன், மனசார அதுக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன்னு நொன்ன வாயிலிருந்து ஏன் வரல, ஏன் நொன்ன நான் அது செய்ய முடியல? அதுதான் இந்த குடிதேசிய கோமாளிகளுக்கு பின்னாடி இருக்கிற கொடூரமான அயோக்கியத்தனம்ங்கிறது. நொன்னனால மறந்து போய் கூட இந்த விஷயத்துல கம்யூனிஸ்டுகளை ஆதரிக்க முடியாது. ஏன்னா இந்த கொடூரமான கோமாளிகள் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த தமிழ் தேசிய அரசியலை குடி தேசிய அரசியல் தானே. ஒருத்தன் தமிழனா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும்னா அவனுக்கு ஜாதி கட்டாயம் இருக்கணும். ஜாதி அழிஞ்சு போயிட்டா தமிழ் இனமே அழிஞ்சு போயிடும். ஏன்னா ஜாதி இல்லைன்னா எவன் தமிழன் எவன் தமிழன் இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாதுங்கிறது தான் இந்த குடிதேசிய கோமாளிகள் தொடர்ச்சியாக பேசி வந்துகிட்டு இருக்கிற ஒண்ணு. அதாவது RSS காரனே இப்படி நேரடியாக பேச மாட்டான், அவனே இதை ஒரு மாதிரி சுத்தி வளைச்சு தான் பேசுவான். RSS காரனே அதே இந்து மதம் சாதி இல்லைன்னா அழிஞ்சு போயிரும்பா, சாதி இல்லைன்னா ஒருத்தன் இந்துவா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருத்தன் இந்துவா இல்லையாங்கிறதுக்கு உண்டான அடையாளமே அவன் என்ன சாதிக்காரங்கிறது தான். ஸோ சாதியை ஒழிச்சிட்டா இந்து மதம் அழிஞ்சு போயிரும்பா, இந்து மதத்தை காப்பாற்றணும்னா சாதியை வச்சிருக்கணும்பா அப்படின்னு அவனே ஓப்பனாலாம் பேச மாட்டான். ஒரு மாதிரி குத்து மதிப்பாக தான் உருட்டுவான். அதாவது சாதிங்கிறது ஒரு குச்சி மாதிரியே, பல குச்சிகள் ஒன்றா சேர்ந்தாதான் ஸ்ட்ரென்த்து. ஒரு குச்சி தனியாக இருந்தால் அது ஒரு மாதிரி எளிதில் உடஞ்சி போயிடும், எதிரிகள் நம்மளை ஈஸியாக வீழ்த்திடுவாங்க. ஸோ எல்லா குச்சியும் ஒன்றா இருக்கணும். சாதிங்கிற எல்லா குச்சியும் ஒன்றா வச்சு கட்டுற அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இந்து மதம் அப்படிங்கிற மாதிரி தான் உருட்டுவாங்களே தவிர இவங்கள மாதிரி ஓப்பனாலாம் சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் என்னன்னா, நீ என்னப்பா உருட்டுற உருட்ட, தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல நான் உருட்டுறேன் பாரு ஒரு உருட்டை, உன்னதை விட பல மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஜாதியை இமீடியட்டாக அது ஸ்ட்ரென்தன் பண்ணும், ஜாதியை எந்த காலத்துலேயும் அழிய விடாமல் அது பாதுகாக்கும். அப்படி ஒரு உருட்டை நான் உருட்டுறேன் பாருன்னு வாங்கின காசுக்கு வலுவான விசுவாசத்தை காட்டுற ஒரு வேலை தான் இந்த தமிழ் தேசிய உருட்டெல்லாம். இப்ப சமீபத்தில் ஜீ தமிழ்ல இந்த சாதி மறுப்பு திருமணங்கள் சம்பந்தமா ஒரு டிபேட் நடந்தது. அதுல ஒரு தம்பி சொன்னாப்புல ஒரு விஷயம், அதை இங்க சொல்லியே ஆகணும். அநேகமா அந்த தம்பி சீமானோட தம்பியா தான் இருப்பாப்புல. ஏன்னா மொழியையும் சாதியையும் மிக்ஸ் பண்ணி ஒரு அடி அடிச்சாப்புல பாருங்க, அப்படி ஒரு வலுவான அடி. அதாவது என்னங்க நீங்க சாதிக்குள்ள கலந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ரொம்ப ஈஸியா சொல்றீங்க, இன்னைக்கு வேற வேற சாதி கலக்கலாம்பீங்க, நாளைக்கு வேற வேற மொழி கலந்தா என்ன தப்பும்பீங்க, அப்படியெல்லாம் நடந்தா நம்ம தாய்மொழியான தமிழுக்கு என்ன பாதுகாப்பு? தமிழன் போய் மலையாளி தெலுங்கு பெண்ணை கல்யாணம் பண்றான், அங்கிருந்து மலையாளி தெலுங்குக்காரன்லாம் வந்து இங்க தமிழ் பெண்ணை கல்யாணம் பண்றான்னா நம்ம மொழிக்கு என்ன பாதுகாப்பு? ஸோ எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும். நம்ம தாய்மொழியான தமிழை கட்டி காப்பாற்றணும்னா பல்லாயிரம் வருடங்கள் நம்ம முன்னோர்கள் கட்டி காத்த நம்ம தாய்மொழியான தமிழை கட்டி காப்பாற்றணும்னா அதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழியே சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறது தான். இல்லைன்னா தமிழ் மொழி அழிஞ்சு போயிடும் அப்படின்னு அந்த தம்பி ஒரு உருட்டு உருட்டுனாப்புல பாருங்க. அங்கிருந்து ஆவுடையப்பனே ஒரு செகண்ட் மிரண்டாப்புல, என்ன நேக்கா மொழியையும் சாதியையும் கொண்டாந்து இவன் கனெக்ட் பண்றான் பாரு, இவன் அநேகமா சீமான் தம்பியா தான் இருப்பான்னு ஆவுட ஒரு செகண்ட் திகைச்சு போய் நின்ட்டாப்புலலாம் பார்த்துங்க. இந்த கொடூரமான கோமாளித்தன பேச்செல்லாம் எங்கிருந்து வருது? எல்லாம் நொன்ன மாதிரியான குடிதேசிய கோமாளிகள் கொளுத்தி போடுறது தான். இவங்க பத்த வைக்கிற நெருப்பு தான் அங்கே பத்திக்கிட்டு எரியுது. அதாவது ஒரு மொழி வெகுஜன மக்களின் மொழியா இருக்கிற வரைக்கும் அது அறிவின் மொழியா அறிவியலின் மொழியா ஈஸியா புழக்கத்தில் இருக்கிற வெகுஜன மக்கள் பயன்படுத்துகிற ஒரு மொழியா இருக்கிற வரைக்கும் அதையெல்லாம் எந்த கொம்பனாலையும் அழிக்க முடியாது. அப்படி ஒரு மொழி ஆபத்தில் இருக்குதுன்னு எவனாவது பேசுறான்னா அது அயோக்கியத்தனத்தின் உச்சம்னு அர்த்தம். வேற மொழிக்காரங்களை கல்யாணம் பண்ணா தமிழ் அழிஞ்சு போயிரும்னு உருட்டுறானுங்களே, என்னத்தை சொல்றது? எப்பேற்பட்ட அயோக்கியத்தனமான உருட்டை. ஆக்சுவலா ஒரு சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு ஊருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கணும்னு இப்படி குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுற இந்த எச்ச வேலை தான், இந்த அயோக்கியத்தனமான பீத்த எச்ச வேலை தான் தமிழ் மொழிக்கு உண்மையிலேயே ஆபத்து. இதுதான் ஒரு மாதிரி அதை சுருக்கம், அதன் வளர்ச்சியை தடுக்கும். கூமட்ட தம்பிகளா, இதையெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. புரிஞ்சுக்கலனாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நொன்னனே தன்னோட அயோக்கியத்தனமான நடவடிக்கைகள் மூலமா கூடிய சீக்கிரம் உங்களுக்கே புரிய வைப்பாரு. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.